மூன்றாவது முறையாக தான் அவர் சிஎம் ஆகவே வர்றார். அது வரைக்கும் செல்தாஹை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ல தான் போகுது. ஸோ திமுகவை வெல்ல வேண்டும்னா இவ்வளவுலாம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு 6 பேரை தூக்கி உள்ள போட்டுட்டு ஸ்ட்ரைட்டா பிரச்சனையை சொல்ல சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்து செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் வருத்தங்கள் ஏதாவது இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு, ஆனால் 23,400 கோடி அவங்க செலவு பண்ண போறாங்கிறத எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் ஒரு ரைடு நடந்தது. அந்த ரைடுல கிட்டத்தட்ட ஒரு 360 கோடிக்கு மேல பிடிக்கப்பட்டிருந்தது. அது யதார்த்தமா நடந்தது. பேசுறதுக்கு காரணம் அதுக்கு முன்னாடி 2-3 பேர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுதாங்கிறது உங்களுக்கு புரியுது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இப்ப டெல்லி பயணம்ன்றது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது ஜி. எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி சென்று வந்தார், அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்றார், இப்போது வந்து செங்கோட்டையன் அவர்களும் வந்து டெல்லி சென்றது அரசியல் வட்டாரங்கள்ல ரொம்ப பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. இந்த டெல்லி பயணங்களை எப்படி பாக்குறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி எப்படி ஜி பாக்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது வந்து இப்போதைக்கு ஒரு ஸ்டார்ட் ஸ்டேஜில் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ரெண்டு பேருக்குமே கரெக்டாக தப்பாங்கிற ஆங்கிளில் ரெண்டு பேருக்குமே டவுட் இருக்குது. ஆனால் bjp மேலிடம் வந்து அதிமுகவோட இருந்தால் நல்லதுன்னு நினைக்கலாம். அல்லது இங்கே இருக்கக்கூடிய நிறைய கோஷ்டிகளே வந்துட்டா நல்லது, அப்போ தான் இங்கே எத்தனையோ பேர் எம்பி ஆக முடியும், நாங்களாம் எம்எல்ஏ ஆக வேண்டியவங்க, தனியாக இருந்ததுனால சரியாக வரல அப்படின்னு பேசக்கூடியவங்களாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அடிப்படையில் ஒரு சோசியல் இன்ஜினியரிங்னு amitsha பற்றி சொல்லுவாங்க. இந்த சோசியல் இன்ஜினியரிங்கிறது வந்து ஏதோ சாதி ரீதியாக அவர் பார்த்து இந்த சாதியெல்லாம் தூக்கி விடணும், அந்த சாதியெல்லாம் மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு விஜய் வந்து வந்தா நல்லது அப்படின்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணது யாராக வேணாலும் இருக்கட்டும், அவரை இப்போ அந்த முடிவை எடுக்கிறதுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிவு எடுக்கிறதுக்கு காங்கிரஸ் கூட காரணமாக இருந்திருக்கட்டும். ஆனால் ஒரு ரைடு நடந்தது. அந்த ரைடில் கிட்டத்தட்ட ஒரு 360 கோடிக்கு மேலே பிடிக்கப்பட்டிருந்தது. அது யதார்த்தமாக நடந்தது. அதுக்கப்புறம் வந்த படங்கள் மாஸ்டர்லேருந்து கடைசியாக வந்த படம் வரைக்கும் அவர் அரசியல் பேசவே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்தால் நல்லதுன்னு யார் சொல்லியிருப்பாங்க தெரியாது. ஆனால் அவர் வரவை வந்தால் நல்லது அப்படிங்கிற சிக்னலை நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். சீமான் வந்து ஒரு அன்டச்சபிள் பர்சன் இல்லை, சீமான்கிறவர் வந்து பேசினா நிறைய எடுபடும் அப்படிங்கிற ஆங்கிள் இருந்து யார் சொல்லியிருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அது என்கரேஜ் பண்ணுற விதத்தில் எல்லாரும் கொண்டு போவாங்க. ஸோ இப்படி பல விதத்தில் அதை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறது தான் amitshaவுடைய அற்புதமான ஒரு விஷயம். amitsha ன்னு இல்லை, இதை நீங்கள் பல விதமாக யூகங்கள் வியூகங்கள் அப்படின்லாம் மகாபாரதத்துலலாம் படிச்சிருப்பீங்க. இதுக்கு இது, இதுக்கு இது அப்படின்னு செஸ்ஸில் வரக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். டைரக்ட் மூவ்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், இன்டைரக்ட் மூவ்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், டைவர்ட்டிங் மூவ்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். இது மூணும் சேர்ந்து தான் உங்களை செக்மேட்டுக்கு கொண்டு வந்து விடுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி தான் அது நடந்திருக்கு. இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து பிரிச்சுக்கிட்டு வந்துடுவார், அவர் தான் வந்து ஷிண்டேவா மாறிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் தினகரன் மாதிரி இருக்கக்கூடியவங்க அப்படி அந்த மாதிரி பத்திரிகைகள் அப்படியெல்லாம் சொல்லலாம்.
ஒரு நியூஸ்ல போ.
அப்படி இருக்கவே இருக்காது. இப்போ எடப்பாடி ஐயா வந்து பேசுறதுனால சிலதுல வந்து ரிசர்வேஷன் இருக்குமா, அதை வந்து வேலுமணி தங்கமணி பேசுவாங்களா, பேசியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. வானதி அம்மா கோயம்புத்தூர்ல ஜெயிக்கும் போது ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கும் போது எதேச்சாகவே அது நடந்திருக்கலாம். ஆனால் அதை நடத்துவதற்காக சில பேர் வேலை செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் அரசியல்ல ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவுதாங்க, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட். ஸோ இவர் எதுக்கு போயிருக்காரு? போன லாஸ்ட் டைம் எடப்பாடி ஐயா போகும்போது கூட நான் ஒரு 3 மணிக்கு ஒரு சேனலில் பேசும்போது சொன்னேன், அதனால உடனே எந்த ஒரு விஷயமும் வந்துடாது. ஏன்னா தாண்ட வேண்டிய படிக்கற்கள்னு ஒரு 3 இருக்கு. நம்பர் 1, இப்போ bjp வந்து ஒரு இடத்துல அலையன்ஸ் வைக்குதுன்னு சொன்னா, இப்போ நிதிஷ்குமாரோட ஒரு அலையன்ஸ் வச்சுட்டு இருக்குன்னு சொன்னா, அவர் தப்பு பண்ணிட்டு 3 வாட்டி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவரை தான் இப்போ சிஎம் கேண்டிடேட்டா அடுத்த தேர்தலையும் அறிவிக்க போறாங்க. அப்போ அவரை தெரியும், அவருடைய நேர்மை தெரியும், அவருடைய வட்டம் தெரியும், அவருடைய வீச்சு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி போறது வர்றது. பட்நாயக்குங்கிறவரோட ரிலேஷன்ஷிப்பே இல்லை, இது வரைக்கும் இதுக்குள்ள கூட்டணிக்குள்ள போக வேண்டிய அவசியம் சமீபமா வரல, வந்தா நல்லது அப்படிங்கிற அடிப்படையில போவாங்க. இல்லைங்க தனியாவே நின்றுக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ள வருவாங்க. இன்னைக்கும் அவருக்கான மரியாதை கொடுக்கப்பட்டு தான் அது நடந்துட்டு இருக்கு. சிவசேனால அதே மாதிரி தான் இந்துத்துவா அப்படிங்கிறத வந்து மெயினா வச்சிட்டு இருக்கிறவன் தான் ஒரு சிவசேனா தொண்டனா இருக்க முடியும். திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு நினைக்கிறவன் தான் அதிமுக தொண்டனாகவே தொடங்க முடியும். அடிப்படையே அதுதான். அதுக்கு அடுத்ததுதான் மற்றதெல்லாம், ஆன்மீகம் தேசியம் எல்லாம் அதுக்கு அடுத்தது வர்றதுதான். போலி நாஸ்திகம் நாஸ்திகம் எல்லாமே அப்புறம் வர்றதுதான். அப்போ சிவசேனால அந்த ஹிந்துத்துவா கை வைக்கப்படுகிறது அப்படின்னும் போது அங்கிருந்து ஒரு கூட்டம் வெளில வருது, ரைட் வாங்க அப்படிங்கிறோம். சிவசேனாவோட அஜித் பவாரோட இவர் நம்ம சிஎம் அங்க வந்து உட்கார்றதுங்கிறது 3 முறை தேர்தலில் ஜெயிச்சுட்டு 3வது முறையாக தான் அவர் சிஎம் ஆகவே வர்றாரு. அது வரைக்கும் செல்தாகை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்ல தான் போகுது. ஸோ இன்னைக்கு நாம பார்ட்டியை தொடங்கிட்டேன், நாளைக்கே நான் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யாராவது பேசினா அப்படி ஆயா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூவ்ஸும் கரெக்டாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் வருத்தங்கள் ஏதாவது இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொல்லப்பட்டிருக்கிறது, பக்கத்தில் ஒருத்தர் வந்து அதிமுகலே இருந்து குழி பறிக்கிறாரு, அந்த மாதிரி துரோகிகளெல்லாம் நம்ம தோத்துட்டோம், அவரை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க, அது நல்லதில்லை. இவ்வளவுதான் அந்த இவங்க ரெண்டு பேருக்குமான கோடு, வேற எதுவுமே கிடையாது. பேசணும்னு நினைச்சா செங்கோட்டையன் எதுக்கு போகணும்? இன்னொருத்தரை கூட நீங்க டெல்லி கூப்பிட்டு வச்சு பேசிட்டு போயிடலாம். பட் இப்போ போயிருக்கிறதுக்கு என்னவா இருக்கும்னா, சில ஆஃப்டர் மேத்ஸை நம்ம ரெடி பண்ண வேண்டிய அவசியம் வருது. இப்போ இது வந்து bjp அதிமுகங்கிற கூட்டணியா வரப்போகுதா இல்லையா, அது ஒரு கேள்வி. சீமான் உள்ள வந்தா நல்லதா, அது ஒரு கேள்வி. விஜயே உள்ள வருவதற்கு சாத்தியங்கள் இருக்கிறதா, அது இப்போ அவர் மாநாடுல பேசினதை பார்த்தா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு புரியுது. ஆனால் அந்த மாநாட்டில் அவர் இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு காரணம் அதுக்கு முன்னாடி 2-3 பேர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுதாங்கிறது உங்களுக்கு புரியுது. ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னு சொன்னா, திமுகவை வெல்ல வேண்டும்னா இவ்வளவுலாம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு 6 பேரை தூக்கி உள்ள போட்டுட்டு ஸ்ட்ரைட்டா பிரச்சனையை சொல்ல சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்து அவங்கள அவங்களே முடிச்சு விட்டுருவாங்க. ஆனால் 23,400 கோடி அவங்க செலவு பண்ண போறாங்கிறத எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. So it should be a fool proofing system, இல்லைன்னா தப்பாயிடும். தனியாக நின்றாச்சு. 2004 கூட்டணியில இருந்தோம், 6ல் வந்து வேற விதமாக டீல் பண்ணோம், 9ல் ஒரு விதமாக டீல் பண்ணோம், 14ல் ஒரு விதமாக டீல் பண்ணோம். எல்லாமே செட் ஆகலை. அப்போ இந்த வாட்டி பண்ணால் அது பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா இப்போ தான் ஒரு தலைவர் வந்து அவருக்குன்னு ஒரு வாக்கு சேர்கிறது, அவர் மூலமாக ஒரு வாக்கு வர்றது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தான் நடந்திருக்கு. ஸோ இதில் தப்பு நடக்கக்கூடாது. ஸோ நான் உங்களுக்கு சுற்றி சுற்றி நிறைய முறுக்கு பிழிஞ்சு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது ஏதோ அதிமுக bjpக்கான விஷயம் மட்டும் இல்லை, திமுகவுடைய 23,400 கோடியை அடிச்சு தள்ள வேண்டிய அவசியங்கள்ல எங்கெங்கெல்லாம் செக்மேட் வைக்கணுங்கிற அடிப்படையில் நடக்கிற ஒரு விஷயம்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன முன்னெடுத்திருக்காருன்னா, தலித் கிறிஸ்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்றத ரொம்ப தீவிரமா அதுக்காக போராடி வருகிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விதமா நீங்க ரெண்டு காரணத்துக்காக நீங்க போராடுவீங்க. ஒன்று, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக போராடுவீங்க. இன்னொன்று, நீங்களே வருத்தப்பட்டதுனால போராடுவீங்க. இது இவரே வருத்தப்பட்டு நடக்கிற ஒரு போராட்டமா இல்லை திருப்திப்படுத்துவதற்காக நடக்கிற போராட்டமாங்கிறது வந்து காலம்தான் பதில் சொல்லும். ஏன்னா இப்போ மன்ரேகால வந்து இவ்வளவு தூரம் பணம் வந்திருக்கு, வர வேண்டியது தன்னை போல வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துவோங்கிற அவசியம் ஏன் வருது? dmk கிட்ட ட்ரம்ப் கார்ட்ஸ் வந்து லூஸ் ஆயிட்டு இருக்கு. மொழி போற வச்சாச்சு, மாநில சுயாட்சி சுய உரிமை அப்படிங்கிறத வச்சாச்சு. இப்போ கடைசியில வந்து மக்களை எல்லாம் திசை திருப்ப வேண்டிய அவசியத்துக்குள்ள அவங்க வர்றாங்க. திருமாவளவன் ஏறத்தாழ அந்த கூட்டணியை விட்டு வெளில வருவார். அதுக்கு தவெக, அதிமுக, பிசிகா அப்படின்னு ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். அது இப்ப ஏறத்தாழ இல்லைங்கிற மாதிரி வருது. அப்ப அவர் வெளில வரணும் அல்லது உள்ளே இருக்கணும். அதுக்கு யாரையாவது திருப்திப்படுத்தணும். அதற்காக கூட அவர் பேசியிருந்திருக்கலாம். ஏன்னா இந்த உள் ஒதுக்கீடு விவகாரம் எல்லாமே மத ரீதியா செய்ய முடியாதுங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். கர்நாடகாவில் இப்ப பண்ணியிருக்கிற இந்த முஸ்லிம்களுக்காக இதெல்லாம் பண்ணுவோம், அதுக்கு நாங்கள் சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது இது செல்லுபடியாகாதுன்னு தெளிவா தெரியும். ஆனா இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்க செஞ்சோங்க, அவங்க தாங்க விடலை அப்படிங்கிற மாதிரி திசை திருப்புவாங்க. அது வாங்குறது காலம்தான் பதில் சொல்லணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.